ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மதுரையில் இருக்க இன்மையிலும் நன்மை தருவார் கோவில் வந்திருக்கோம். இது சிவன் கோவில். சூப்பராக இருக்கும் இந்த கோவிலில். மண்டே வந்து சோமவாரம் உச்சிக்கால பூஜை பண்ணுவாங்க சோமவாரத்தன்னைக்கு. ஸோ அதனால் அதையும் பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து பாப்பாவுக்கு வந்து புக்ஸ் வாங்க வேண்டியது இருந்துச்சு. ஸோ முதல்ல சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் போய் புக்ஸ் வாங்கிக்கலான்னு கோவிலுக்கு வந்தாச்சு. இங்கே கோவிலில் பார்த்தீங்கன்னா வீடியோ ஷூட் பண்ணவில்லை, பாப்பா தெரியாமல் தெரியாமல் கொஞ்சம் ஷூட் பண்ணி வச்சுருந்தா அதை இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட்டு வந்து புது மண்டபம் வந்தாச்சு. புது மண்டபத்துலேயும் வீடியோ ஷூட் பண்ண முடியல, பண்ண விடலை. பாப்பா தான் வந்து தெரியாமல் ஷூட் பண்ணி வச்சுருந்தா. அங்கே இருக்கிற பொருட்கள்லாம் உங்கள்கிட்ட எல்லாத்தையும் நல்லா கிளியராக ஷேர் பண்ணணும்னு ஆசை. பட் அங்கே எடுக்க உள்ள எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து இதில் ஷேர் பண்ணியிருக்கோம். இங்கே இருக்கிற ஒவ்வொரு பொருளும் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு. அப்படியே கண்ணை பறிச்சிச்சு. எல்லா பொருளையும் வீட்டுக்கு கொண்டு வந்துடணும்னு ஆசை தான். பட் வந்து முடியணும் இல்லையா? ஸோ அதனால் தேவையான அளவுக்கு பொருள் மட்டும் வாங்கிட்டு அப்புறம் அப்படியே கிளம்பியாச்சு. இந்த பனை ஓலை கூடையெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாவா, அந்த சின்ன கூடை வந்து 800 ரூபா அப்படின்னாங்க. அதே மாதிரி இங்கே மரப்பாச்சி பொம்மையெல்லாம் இருந்துச்சு. இந்த மரப்பாச்சி பொம்மையை பார்த்திங்கன்னா சின்ன வயசில் என் தலையெல்லாம் வலிச்சிச்சுன்னா எங்கள் பாட்டி வந்து இது பசும்பாலில் அதை வந்து உரசி தேய்ச்சி விடுவாங்க தலையில். அடுத்து பார்த்திங்கன்னா இரும்பு பாத்திரம்லாம் வந்து சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. இந்த அளவுக்கு தான் எங்களால் வீடியோ எடுத்துச்சு. இதெல்லாம் எடுக்க முடிஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சமாக மளிகை ஜாமான் வாங்க வேண்டியது இருந்துச்சு. சரி ஓகே அதை வாங்கிடலாம் அப்படின்ட்டு அதையும் வாங்கிட்டு இருந்தோம். காலையில் 10 மணிக்கு கிளம்புனோம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர ரொம்ப டைம் ஆயிடுச்சு. கொஞ்சமாக சாப்பாடெலாம் சாப்பிட்டு கொஞ்சம் சாப்பாடு மிச்சம் இருந்துச்சு. சரி தண்ணி ஊற்றி வச்சிடலாம், ஸோ நாளைக்கு வந்து சாப்பிட்டுக்கலாம், வெயில் தான் நல்லா அடிக்குது இல்லையா, ஸோ சாப்பிட்டுக்கலாம் தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே ஷூட் பண்ணது. நேற்று வாங்கிட்டு வந்த மிளகா மல்லி எல்லாத்தையும் காய வச்சாச்சு. கொஞ்சமாக நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. ஈவினிங் மேலே மழை வந்துடும் இல்லையா, ஸோ அதான் காய வச்சு வச்சிடலான். கூடவே பார்த்திங்கன்னா மாங்காவை கட் பண்ணி மாவடு போட்டு வச்சுருக்கோம். நமக்கு மாங்காய் கிடைக்காத சீசனில் இந்த மாங்காவெல்லாம் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுட்டோம்னா சாம்பாரில் புளிக்குழம்புல மீன் குழம்புலாம் போடும்போது மாங்காய் ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் செஞ்சு வச்சுட்டு இருந்தோம் இருந்த மாங்காய் வச்சு. மிளகா மல்லிலாம் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. அதையும் சரி நல்லா வறுத்து எடுத்து போய் மிஷினில் கொடுத்து முதல்ல அரைச்சி வந்துடலாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா மழை வந்துடும். இப்போவே வந்து நல்லா மேகம் கூடிடுச்சு. ஸோ அதான் போய் எல்லாத்தையும் வறுத்து அரைச்சிட்டு வந்துடலான்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு, எல்லாமே வறுத்தாச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம வந்து அந்த சூடு கடாயில் வந்து கருவேப்பிலை போட்டு வறுத்து எடுத்துக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். இதையும் சேர்த்து நம்ம போய் அரைச்சிட்டு வந்துட வேண்டியதுதான்.
இப்போ பார்த்திங்கன்னா இது நான் நெக்ஸ்ட் டே எடுத்த வீடியோ. நான் வந்து மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு மதியம் வந்து லஞ்சுக்கு வந்து மொச்சப்பயிர் குழம்பு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ முதல்ல பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு அதில் வந்து ஒரு கைப்பிடி வந்து சின்ன வெங்காயம், 2 தக்காளி வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு இதை ஆறணுன்னு நம்ம மிக்சியில் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடுகு, வெந்தயம், ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் கருவேப்பிலை சேர்த்துட்டு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு 10 பல் பூண்டு வந்து நான் உரிச்சு வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். அது கூடவே கத்திரிக்காவும் சேர்த்து போட்டோம்னா சூப்பராக ரெண்டுமே நல்லா வெந்து வந்துடும். ஸோ நம்ம கத்திரிக்காவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நான் ஆற வச்சுட்டு இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டேன். இந்த வெங்காயம் தக்காளி வதக்குனதை அதையும் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு, பச்சை வாடை போயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கலாம். அது கூட வந்து நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம நல்லா வதக்கினா தான் அந்த பச்சை ஸ்மெல் போகும். இந்த மசாலாவில் இருக்க பச்சை வாடையெல்லாம் நல்லா போய் நமக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நான் வறுத்து வேக வச்ச மொச்சப்பயிர் சேர்த்துக்கிறேன். மொச்சப்பயிரை நல்லா வறுத்து ஒரு 8 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ அதையும் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இந்த ஃபோன் நல்லா
பார்த்திங்கன்னா நான் எல்லாமே சேர்த்து நல்லா பெரட்டி ஒரு 5 நிமிஷம் போல் நான் வந்து நல்லா வதக்கிக்கிட்டேன். இப்போ நம்ம இதில் மிக்ஸி ஜார் கழுவுன தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஸோ இதை நம்ம கூட்டி வச்சதுக்கு ஃபைனலாக இதில் புளி சேர்த்து இறக்கிட வேண்டியதுதான். அடுத்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு கொஞ்சம் வீட்டில் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ அதை அரைச்சி வச்சுக்கலான்ட்டு அதையும் அரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஈவினிங் பாருங்கள், எப்போது மார்னிங் சரியான வெயில் அடிக்குது. ஈவினிங் ஒரு 4:30 மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா செம்ம மழை பெய்ய ஆரம்பிச்சிடுது. செம்மையாக மழை பெய்யுது. ஸோ எந்த ஒரு வேலையும் செய்ய முடியல. ஸோ மார்னிங்கே வெயில் அடிக்கும் போதே என்னென்ன நம்ம காய வைக்கணுமோ காய வச்சு எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. நான் கொஞ்சம் தோட்டத்துலேருந்து மாங்காய் கொண்டாந்துருந்தாங்க, அதையும் வந்து கட் பண்ணி மாவடு போட்டு வச்சுட்டேன். நமக்கு மாங்காய் கிடைக்காத டயத்தில் வந்து அந்த நமக்கு மாங்காய் கிடைக்காத பீரியடில் நம்ம நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மாங்காய், அதை வந்து புளிக்குழம்புல, சாம்பாரில், மீன் குழம்புலாம் போடும்போது டேஸ்ட் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக மாங்காய் கட் பண்ணி போட்ட மாதிரியே இருக்கும். ஸோ அதனால் அந்த மாங்காவும் கூட சேர்த்தே காய வச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.